Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு சூப்பர் ரசம் வைக்க போகிறோம். கல்யாண வீடுகளில் செய்கிற அதே டேஸ்ட்டில் வீட்டிலையே அருமையாக பைனாப்பிள் ரசம் இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு பொடி இடித்து வச்சுக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வறுக்கெல்லாம் இல்லை, அப்படியே டைரெக்டாக தான் சேர்த்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அப்படியே இடித்து வச்சுக்கணும். ரொம்ப நைஸாலாம் பண்ண வேண்டாம், பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு பைனாப்பிள் சேர்த்துக்கிறேன். நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 கப் பைனாப்பிளுக்கு சின்ன சின்னதாக இருந்ததை 2 தக்காளியை சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸை விட கம்மியாக கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்தாமல் மிக்சியில் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தக்காளி பைனாப்பிள் இருக்கிற தண்ணியே போதும். ரசம் நான் இன்றைக்கி கல் சட்டியில் வைக்க போகிறேன். இந்த அரைச்ச விழுதையெல்லாம் இந்த கல் சட்டியில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து நல்லா அலசி அதையும் கூட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி கூடவே இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். 2 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா இப்போ இது கூட 1/4 கப் அளவு துவரம் பருப்பை நல்லா தண்ணி விட்டு குழைய வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம், பருப்பை சேர்த்த வேண்டாம். இந்த ரசம் தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பருப்பு சேர்த்தினா அதனோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ ரசத்துக்கு வேணுங்கிற அளவு தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது மேலே அப்படி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை அப்படி தூவி விட்டுறலாம். கொத்தமல்லி தழை தூவினதுக்கப்புறமா பைனாப்பிளை பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது மேலே அப்படியே சேர்த்தணும். மேலே சேர்த்துற பைனாப்பிளை ரொம்ப பொடி பொடியாக அப்படியே கட் பண்ணிக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது அப்படியே அங்கங்கே ஒன்று ஒன்று பல்லில் அகப்படும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. ரசத்தை கொதிக்க விடாமல் அப்படி பொங்கி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த ரசம் அப்படி ரொம்ப டேஸ்டியாக பைனாப்பிள் ஃப்ளேவரில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வீட்லேயே இவ்வளோ சுலபமாக பைனாப்பிள் ரசம் செஞ்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு பொங்கி வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா உருகி வரட்டும்.
நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளினது சேர்த்துக்கலாம். மிளகாயும் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே எல்லாத்தையும் எடுத்து இந்த ரசத்து மேலே அப்படி கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க. ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லான இந்த பைனாப்பிள் ரசத்தை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.